வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது இந்த சிங்கப்பூர் Toto ட்ராவில் என்னுடைய நண்பர் ஒருவருக்கு வந்து ரொம்ப ஒரு வினோதமான ஒரு அனுபவம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது அவர் வந்து ஒரு டிக்கெட் வாங்கினார். அதாவது பன்னெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த நாளுக்கான ட்ராக்கு வந்து அவர் ஒரு டிக்கெட் வாங்கினார். அவர் வாங்கின டிக்கெட் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பாருங்கள், ஏழு பத்து பதினொன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. அதாவது one dollar ordinary self pick. அவரே எழுதி கொடுத்துருக்காரு இந்த நம்பரை, வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த பன்னெண்டாம் தேதி ட்ராக்கு வேறு ஏதோ நம்பர் வந்துருச்சு, ஒரு நம்பர் கூட சேரலை, அதனால் அவருக்கு பரிசு கிடையாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் தேதி ட்ரா, ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ராவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான், ஏழு பத்து பதினொன்று இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு, கூடுதல் நம்பர் இருபத்தி ஏழு. ஸோ இப்போ அவர் வாங்கின நம்பரில் ஏழு பத்து பதினொன்று இருபத்தொன்று இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு வாங்கியிருக்காரு. ஸோ இதில் வந்து அவருக்கு அஞ்சு நம்பர் சேர்ந்துருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு சேரலை, அந்த அஞ்சு நம்பர் சேர்ந்துருக்கு. ஆனால் அந்த கூடுதல் நம்பர் இருபத்தி ஏழும் வாங்கியிருக்காரு அவர். அதனால் ஃபைவ் ப்ளஸ் அடிஷ்னல் நம்பர் சேர்ந்துருக்கு. அப்படின்னா ரெண்டாவது பரிசு குரூப் டூ. அப்போ வந்து குரூப் டூக்கு வந்து அந்த ஒன்பதாம் தேதிக்கான பரிசு தொகை வந்து அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அது வந்து அவருக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நமக்கு என்னென்னா, அதாவது எப்படி இவர் வந்து அந்த ம முதல் ட்ராக்கு அந்த நம்பரை வந்து இவர் அடுத்த ட்ராக்கு வாங்கியிருக்கார். ஒரு கால் அதை பார்த்துட்டு அதே காப்பி அடித்து வாங்கியிருப்பாரா அப்படிங்கிற சந்தேகமும் வந்தது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ஆள் வந்து இவர் சீனர் தான் இவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமாக பண்ண மாட்டார் ஏமாத்துறதுக்கு இல்லை இது பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கார், ஓன் நம்பர் தான் வாங்கியிருக்கார். ஸோ இதில் என்னென்னா இப்போ ஓன் நம்பர், அதாவது ஒரு ட்ராக்கு நடந்த ஏழு ஆறு நம்பர் வந்து இன்னொரு ட்ராக்கு வந்ததாக சரித்திரமே கிடையாது. இந்த Toto வோட சரித்திரத்தில் ரிப்பீட் ஆன மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ இவர் வந்து அந்த ஒன்பதாம் தேதிக்கு வந்த நம்பரையே திருப்பி வாங்கியிருப்பாருன்னா அது வந்து காசு வேஸ்ட்டு தான். ஏன்னா டெஃபினட்டாக அந்த சேம் நம்பர்ஸ் வரப்போகிறதில்ல. அதனால் ஒன்பதாம் தேதி தான் வந்திருக்கு, இவர் வந்து பன்னெண்டாம் தேதிக்கு வாங்கியிருக்காரு. ஸோ இவருடைய துரதிர்ஷ்டம் பாவம், ரொம்ப கிட்ட வந்துச்சு அதிர்ஷ்டம், ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. அதனால் கொஞ்சம், ஆனால் இவருக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்குன்னு தான் தோணுது. இந்த மாதிரி யாருக்குமே வந்து ஒரு five numbers plus additional number tally ஆகிறதுங்கிறது வந்து ரொம்ப குதிரை கொம்பு தான் அது. ஸோ இவருக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ அதான் நாங்கள் சொன்னோம், மேபி நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சுக்கிரதசை அடிக்கும் எப்போ அப்படின்னு சொன்னோம். ஏன்னா இப்போ வரப்போகிற பத்தொன்பதாம் தேதி ட்ராக்கு வந்து பத்து மில்லியன் டாலர் ஆயிருக்கு. ஏன்னா இன்றைக்கி ட்ரா நடந்துச்சு, அதில் யாருமே வின் பண்ணல. அதனால் இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு வந்து பத்து மில்லியன் டாலர் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஆயிடுச்சு. அது வந்து இந்த கேஸ்கேட் ட்ராம்பாங்க. யாருக்கும் விழலைன்னா அதை செகண்ட் ப்ரைஸ் வின்னர்ஸுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு வாங்குங்க, ஒன்றும் இது பண்ண வேண்டாம். அதே நேரம் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வாங்குங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் எப்போ இருக்கோ அப்போ வந்து கண்டிப்பாக அடிக்கும். ஸோ நீங்கள் டிக்கெட் வாங்காமல் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணுவீங்க. அதிர்ஷ்டம் கதவை தட்டும், ஆனால் நீங்கள் டிக்கெட் வாங்கலை அப்படிங்கிற ஸ்டேஜ் வரக்கூடாது. அதனால் லிமிட்டடாக ஒரு டாலர் செல்ஃப் பிக்கு, ஒரு டாலர் குயிக் பிக்கு அந்த மாதிரி வாங்க. எப்போது அக்கேஷ்னலாக ஒரு சிஸ்டம் செவன் அந்த மாதிரி வாங்குங்க. அதுவும் இந்த சில குறிப்பிட்ட இடங்களில் வாங்க. அந்த பிஎஃப்ஜி ட்ரேடிங்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து அடிக்கடி விழுது. இப்போ கூட ரீசெண்டாக விழுந்திருக்கு செகண்ட் ப்ரைஸு. அந்த மாதிரி இந்த டெலிஷா ஏஜென்சிஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் டாங் ஏக் அப்படின்னு ஒன்று ஹவுகாங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் considered to be lucky outlets. அதனால் சிரமத்தை பார்க்காம போங்க. பத்து மில்லியன் டாலர் காத்துட்ருக்கு. அதனால் கொஞ்சம் தொலைவாக இருந்தால் கூட பஸ்ஸு ஏமாட்டி பிடிச்சி போய் வாங்கிடணும், வந்துடலாம். அப்படியே அவ்வளோ தூரம் போகிறது நீங்கள் டூ ட்ராஸ்க்கு வாங்கிடுங்க. ஏன்னா சப்போஸ் விழலைன்னா அடுத்த ட்ராக்கு கன்சிடர் ஆகும். இல்லை நீங்கள் ஆல் the வே திருப்பி போகணும். அதனால் டூ ட்ராஸ்க்கு வாங்கிடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பரிசு பெற நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.